ஓம் நம சிவாயா வாழ்க, ஓம் சச்சிதானந்தா வாழ்க, ஓம் சர்க்குநாராயண நமோ நாராயண, ஓம் நம சிவாயா. இதான் வணக்கம். இதுதான் வந்து சிதம்பரம் நடராஜர் கோயிலுடைய காம்பவுண்டு சுவர். இது இதிலிருந்து இந்த தார் சாலை இருக்குது. சார், இந்த பில்டிங் ஓனர் யாருங்க? ஏன்னா இந்த ரோடு எடுக்கிறாங்க சார். இதில் ஒரு இருபது அடி ரோடு ஃபுல்லாக சுற்றி அங்கே இன்ஃபெக்ஷன் கொடுக்க ப்ரைவேட்டில் வந்திருக்கோம். அம்மா, அந்த டோரை கொஞ்சம் திறங்க. வணக்கம். மாவட்ட ஆட்சியருக்கும் முதலமைச்சருக்கும் இந்த சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஐயா. சிதம்பரம் நடராஜர் கோயிலோட இந்த இடத்துல மட்டும்தான் இந்த ரோடு இருக்குது. அந்த காம்பவுண்டோட ஒட்டி இந்த பழைய ரோடு இருக்குது. இதுதான் அந்த காம்பவுண்டு. அதே மாதிரி ஆப்போசிட்டில் ஒரு கேட் இருக்குது. இது வந்து என்ன வீதிமா? அது மேலே வீதி.
மேலே
மேலே வீதியில் எடுத்திருக்கோம். ஆமாம், இதில் வந்து இப்போ அந்த ரோடு என்ன இருக்கோ அது வரைக்கும் எடுத்துடுறாங்கம்மா. உங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துருவாங்க இன்னும் பத்து பதினஞ்சு நாளில். நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லது. இல்லைன்னா வீடு கட்டி வச்சுருக்கிறதெல்லாம் இடம் எல்லாமே எடுக்கிறாங்க. சார், அந்த கொஞ்சம் கேமராவை பிடிங்க சார் கொஞ்சம். வணக்கம், யூடிஐ முருகன். இந்த இதை காமிங்க ஐயா. இந்த சைடுலேருந்து இந்த ஒரு சைடு மட்டும்தான் ஐயா சந்து இருக்குது. அந்த சந்தை காமிங்க. இந்த சைடில் ஒரு சைடு மட்டும் சந்து இருக்கு. மீதி வந்து மூணு பக்கமும் வந்து வீடு கட்டி வச்சிருக்காங்க. இந்த சைடு கேட்டு இருக்கு.
இது உள்ளேயும் வீடு தானா?
ஆமாம், கேட்டு இருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோயில் காம்பவுண்டு செவரு இதுதான். மேலே காட்டுங்கண்ணா. இதுதான் அந்த காம்பவுண்டு செவரு. இதை ஒட்டி உள்ள அந்த இருபது அடி சாலையை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து இருபத்தி நாலு நேரமாக அன்னதானமும் ஓய்வு எடுக்கிற ரூமும் எல்லாம் இலவசமாக கொடுக்கறதுக்கு அரசு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்குமா. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். புரிஞ்சுச்சனா? இது வந்து இது மாதிரி நாலு பக்கமும் இருக்குது. இந்த இடத்துல கேட்டு இருக்குது. இந்த சைடில் வந்து கடை இருக்குது. சின்ன சந்து மட்டும் இருக்குது. ஃபுல்லாக வந்து எல்லாம் பில்டிங் வீடு கட்டியிருக்காங்க. இந்த சைடில் அதே மாதிரி பழைய இது இருக்குது, வீடு இருக்குது. இது வந்து மேலே.